எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் நெருப்புக்கு சுடத்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் நாம் எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். நெஞ்சில் வன்மமும் வார்த்தையில் இனிமையும் கொண்டு உறவாடும் உறவுகளே ஏராளம். இனம் கண்டு பழகுவதே நமக்கு நன்மையாகும். ஒரு துளி அன்பை காட்டி ஏமாற்றி பல துளி கண்ணீரை சிந்த வைத்துவிட்டு சென்று விடுகின்றன சில பொய்யான உறவுகள். தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்துவிடும். கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே மாதிரிதான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிளிக்கும் என்று. அதுபோலதான் சில உறவுகளும். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும். போலி உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம். உண்மையான உறவை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்படும்போது பார்க்கலாம். சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே, அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் உள்நோக்கங்கள் இருக்கலாம். எல்லோரும் அழகாக நடிக்கிறார்கள், நமக்குதான் தெரிவதில்லை வேஷம் களையும் வரை நடந்தது அனைத்தும் நாடகம் என்று. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கமே. போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. சுயநலத்திற்காக உன்னோடு சிரித்து பழகும் உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில் உனக்காக கண்ணீர் சிந்தும் உறவை நேசி. எதிரி எப்போது குத்துவான் என்று தெரியும், துரோகி குத்திய பின்னர் தெரியும். ஆனால் உறவுக்காரன் குத்துவதும் தெரியாது, குத்திய இடமும் தெரியாது. ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். உரிமையில்லாத உறவுகளுக்கு உயிரையே கொடுத்தாலும் இறுதியில் உதாசீனம்தான் மிஞ்சும். நமக்கிருந்த கொஞ்ச நிம்மதியையும் கொன்று போட நாமே தேடிக்கொண்ட சாபம்தான் சில பொய்யான உறவுகள். படிப்பு கற்றுத் தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு கற்றுக் கொடுக்கிறது வாழ்க்கையை. பசித்தபோது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. சில சமயம் மலைக்கு ஒதுங்கி நிற்பதைப் போல சில உறவுகளிடமிருந்து ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. கண்முன்னே நன்றாக பேசுகிறவர்கள் எல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள் என நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உள்ளது. பழகும் உறவுகள் அடித்தால் வலிக்காது, நடித்தால் வலிக்கும். உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை.